ரிஷபராசியில் இருக்கிறவங்களுக்கு இந்த வார ராசி பலன்கள் பார்க்கலாம். எடுத்த காரியங்களில் தீவிர முயற்சியோட இந்த வாரம் பணியாற்றுவீங்க. உத்தியோகஸ்தர்கள் பணிகளில் ஏற்பட்ட தவறுகளை சரி செய்து கொடுக்க நேரிடும். சக ஊழியர்களின் விஷயத்துல தலையிடாமல் இருக்கிறது நல்லது. சொந்த தொழில் செய்கிறவங்க நவீன கருவிகளை பயன்படுத்தி பணிகளை விரைவாக செய்து கொடுப்பீங்க. கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு வியாபாரம் சுமாராக நடந்தாலும் வழக்கமான லாபம் குறையாது. பங்குதாரர்களோட பணியாளர்களோட கோரிக்கையை விவாதிப்பீங்க. பங்குச்சந்தை வியாபாரம் சுமாராக நடைபெறும். கலைஞர்கள் புதிய ஒப்பந்தம் பெற அதிக முயற்சிகளை மேற்கொள்ள நேரலாம். பழைய வாய்ப்புகளிலேயே தேவையான வருமானமும் கிடைக்கலாம். குடும்பத்துல பணம் பற்றாக்குறையால் கடன் பெற்று செலவுகளை சமாளிப்பீங்க. பெண்கள் குடும்ப வேலைகளில் ஈடுபடும் போது கவனக்குறைவால சின்ன சின்ன காயங்கள் ஏற்படக்கூடும். ஜாக்கிரதையா இருக்கிறது நல்லது. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்கு நெய் தீபம் இட்டு வழிபட்டீங்க அப்படின்னு சொன்னா ரொம்பவும் நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.